ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போது எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஆல்ரெடி என்னோடய நிறைய வீடியோஸ் வந்துருச்சு நைன்டிஸ் கிட்ஸ் மலரும் நினைவுகளில். ஸோ இப்போ அதோட கண்டினியூஸ் தான் நான் கொடுக்குறேன். கட்டாயம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக நான் என்னை பற்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. என்னோடய பேர் அம்பேத், என்னோடய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரன்புதூர். இந்த நைன்டிஸ் கிட்ஸ் மலரும் நினைவுகளில் நான் எதை பற்றி சொல்கிறேன்னா, எங்கள் ஊரில் இருக்கிற ஓச்சன்குளம் அதை பற்றி தான் சொல்கிறேன். ஏன்னா அதை சுற்றி எனக்கு வந்து நிறைய கிடச்சிது. ஸோ அதை இந்த தலைமுறைக்கு தெரியறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ அந்த ஓச்சன்குளம் பார்த்திங்கன்னா, சின்ன பிள்ளையில நாங்கள் குளிக்க போகும்போது இந்த பாதை வந்து முன்னாடி இந்த குளத்தை சுற்றி பார்த்திங்கன்னா மண் பா தரையாக தான் இருக்கும். இப்போ தான் தார் ரோடு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அன்னைக்கு யூஸ் பண்ண பாதை இன்னைக்கு யூஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா ரயில்வே கிராசிங் போகிறனால எல்லோரும் வந்து ட்ரெயினில் நிறைய பேர் அடிபட்டு இறந்தாங்க. ஸோ அதுக்காக ரயில்வே நிர்வாகம் வந்து அந்த ரோடை அடைச்சிட்டாங்க. இந்த அடைச்சது மெயின் காரணம் காரணத்தால் தான் நாங்கள் இந்த குளத்தை யூஸ் பண்ண முடியாமல் போச்சு. அது ஒரு காரணம். அப்புறம் குளத்துல பார்த்திங்கன்னா இந்த சாக்கடை கழிவுநீர் கலக்குது. ஸோ இது ரெண்டாவது காரணம். இருந்தாலும் இன்றைக்கும் பயன்படுத்திட்டு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். சின்ன பிள்ளையில நான் அங்கே அனுபவித்த நைன்டிஸ் கிட்ஸோட அந்த இதை நான் சொல்கிறேன். நான் இல்லை, எங்கள் ஊரில் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ நான் இதை போடும்போது வந்து அவங்களுக்கு வந்து இது ஒரு ரிமைண்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் இதை போடுறேன். இப்போ இந்த குளத்துல சுற்றி மண் தரை சொன்னேன்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஒரே முள்வேலியாக தான் இருக்கும். இந்த முள்வேலியில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு முள்வேலினாலே ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து ஒரு இந்த குரங்கு பழம்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து பூனை பிடுக்கு பழம்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பழங்கள் வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் நிறைய சாப்பிடுவோம். இப்போ உள்ள தலைமுறைகள் வந்து அந்த பழங்கள்லாம் சாப்பிட்றதில்ல. அந்த பழத்தில் என்ன சத்து இருக்குன்னு நமக்கு தெரில. ஆனால் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதை சாப்பிட்டு எங்களுக்கு ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்கிறோம், நல்லா தான் இருந்தோம். அந்த பழம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எதுக்கு வரேன்னா, இந்த வேலியை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த பழம் கிடக்கும்ல, இதையோட கொடியோடி கொடியாட்டி இன்னொரு செடி கிடக்கும். அது எதுக்காகனா அப்போ எனக்கு தெரில, இப்போ அந்த சினிமாவில் சொன்ன மாதிரி தான் இப்போ எனக்கு தெரியுது. அது வேற ஒன்றும் இல்லை, கோவக்காய். கோவக்காய் பழுத்து கிடக்கும். நாங்கள் வந்து அதை திம்போம். நான் பழுத்து கிடந்து தின்னது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து கறியெல்லாம் வச்சு சாப்பிட்டது இல்லை. அந்த கூட்டு அந்த மாதிரி எதுவுமே வச்சு சாப்பிட்டது இல்லை. அந்த பழத்தை அந்த டைமில் நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். நிறைய பேர் இப்போ நான் சொன்னால் ஞாபகம் வந்திருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நான் வந்து மால்களில் அப்புறம் சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த கோவக்காய் வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. அப்போ தான் நம்ம அப்போ சின்ன பிள்ளையில அது பண்ணுறது. இப்போ பாருங்கள், நம்ம எது யூஸ் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் இப்போ வந்து சேல்ஸ் வச்சுருக்காங்க. அதில் வந்து பல நன்மைகள் இருக்குது. சர்க்கரை நோயை குறைக்குதுங்கிறாங்க. அப்புறம் சிறுநீர் அந்த பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட நிறைய இருக்குது. அந்த மெடிசன் லைனில் படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த கோவக்காய், இந்த பொதுவாக இது வந்து நம்ம ரோட்லேயே போகும்போது பார்த்தீங்கன்னா கொடியில் சுற்றி கிடக்கும். அதை யாருமே சாப்பிட்றதில்ல. சின்ன பிள்ளையில நாங்கள் சாப்பிட்டது யாருமே இப்போ சாப்பிட்றது இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த கோவக்காயெலாம் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் வந்து அதை பறித்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக என்னோட இந்த மலர் நினைவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நான் கமெண்ட் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை தெரியணும். ஏன்னா இயற்கை வளத்தை நம்ம பேணி பாதுகாக்கணும். அதுக்காக தான் அந்த ஓச்சன் குளம் ஓச்சன் குளம்னு சொல்லிட்டே இருக்கேன். நம்ம வந்து சும்மா எதுவுமே போட முடியாது. இறைவனாக கொடுத்த இதுதான். அந்த குளத்தை சுற்றி எல்லாமே அமையுது. அதனால நம்ம வந்து இயற்கை வளத்தை பேணி காக்கணும். ஸோ மறுபடியும் நான் எல்லார்ட்டையும் வந்து ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயும் இது போன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த தலைமுறைக்கு இதை எடுத்து செல்லுங்கள்.